ஸ்ரீ Amma Bhagavan சரணம். நான் மும்பையைச் சேர்ந்த ஸ்வேதா நாயுடு. என் தந்தை சுபாஷ் ஷிண்டே மும்பையில் காவல் உதவி ஆணையராக பணிபுரிந்தார். அவர் ஓய்வு பெறுவதற்கு முன்பு பின்னர் MMRDA உடன் பணிபுரிந்தார். அவரது இந்த ஓய்வில்லாத அட்டவணையினாலும் பணி அழுத்ததினாலும் அவருக்கு பல ஆரோக்கிய பிரச்சனைகள் முன்பு ஏற்பட்டு கொண்டிருக்கும். எனினும் ஸ்ரீ அம்மா பகவான் எங்கள் வாழ்க்கையில் வந்த பிறகு அவரது ஆரோக்கிய பிரச்சனைகள் வெகுவாக குறைந்தன. அவர் ஸ்ரீ அம்மா பகவானால் ஆசீர்வதிக்கப்பட்டு அவர் அவதிப்பட்டுக் கொண்டிருந்த பல ஆரோக்கிய பிரச்சனைகளிலிருந்து குணமடைந்தார். சில வருடங்களுக்கு முன் அவர் ஒரு பெரும் விபத்தில் சிக்கி அவரது முழங்காலில் பலத்த காயம் அடைந்தார். அப்போது அவர் ஸ்ரீ அம்மா பகவானின் தரிசனத்திற்கு சென்றார். அங்கு ஸ்ரீ அம்மா பகவான் அவரை ஆசீர்வதித்தனர். அதற்கு பின் வெகு விரைவாக அவரது முழங்கால் முழுமையாக குணமடைந்தது. 2019ஆம் ஆண்டு அவருக்கு திடீரென்று மோசமான முதுகு வலி ஏற்பட்டது. தேவையான ஓய்வு எடுத்த போதும் குணமடையும் சமயத்தில் லேசான வேலைகளையே மேற்கொண்ட போதிலும் அவர் மீண்டும் அந்த வலியினால் அவதிப்பட்டார். மருத்துவர் எங்களை அவருக்கு காசநோய்க்கான பரிசோதனை செய்து பார்க்குமாறு அறிவுறுத்தினார். நல்ல வேளையாக அதன் முடிவு இயல்பாக இருந்தது. ஆனால் வலி குறையவில்லை. எனவே மருத்துவர் முதுகெலும்பு அறுவை சிகிச்சையை மட்டுமே தீர்வாக பரிந்துரைத்தார். இருப்பினும் முதுகெலும்பை தொடுவது ஆபத்தானது என்பதால் எங்கள் குடும்பத்தினர் அதை எதிர்கொள்ள ஆர்வம் காட்டவில்லை. விரைவில் லாக்டவுன் அறிவிக்கப்பட்டது. அறுவை சிகிச்சையும் ரத்து செய்யப்பட்டது. அபிப்பிராயத்துக்காக பல மருத்துவர்களை அணுகினோம். ஆனால் சரியான ஆய்ந்தறிவு கொடுக்கப்படவில்லை. அதனால் நாங்கள் பிரார்த்தனை செய்துவிட்டு ஒரு மருத்துவரை அணுகினோம். அவர் பல பரிசோதனைகளும் தேவையற்ற சிக்கல்களை ஏற்படுத்தும் என்று எங்களிடம் கூறினார். அதனால் என் தந்தைக்கு பூரண ஓய்வை தவிர எதுவும் தேவையில்லை என்று சில மருந்துகள் மட்டுமே கொடுத்தார். இதையெல்லாம் கடந்து செல்வது என் தந்தைக்கு எளிதானது அல்ல. ஆனால் ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் அவர் இதை கடந்தார் மற்றும் அவர் நல்ல ஓய்வு எடுத்துக்கொள்ள சக்தியும் பெற்றார். ஒரு மாதம் கழித்து அவருக்கு எல்லா பரிசோதனைகளும் செய்தபோது எல்லாம் இயல்பாகவே இருந்தன. அவர் மெதுவாக அவரது இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பினார். இது ஒரு முறை மட்டும் கிடைத்த அருள் அல்ல. அவர் குணமான பிறகு கடந்த வருடம் அவர் கீழே விழுந்து நினைவிழந்து 2 நாட்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். முழு குடும்பமும் குறிப்பாக ஸ்ரீ அம்மா பகவானின் தரிசனத்திற்கு முன்பு தீவிரமாக பிரார்த்தனைகள் செய்து கொண்டோம்.
ஸ்ரீ அம்மாவின் அருள் எவ்வாறு இருந்ததென்றால், ஸ்ரீ அம்மாவின் தரிசனத்திற்கு சற்று முன்பு என் தந்தை நினைவு பெற்றார். அவர் சிறிது காலம் நினைவாற்றல் இழந்த நிலையில் இருந்தாலும் படிப்படியாக ஸ்ரீ அம்மாவின் ஆசீர்வாதத்தினாலும் ஸ்ரீ பகவானின் அருளினாலும் என் தந்தையின் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறைந்தன. இப்போது அவர் இயல்பான வாழ்க்கைக்கு மீண்டு விட்டார். ஸ்ரீ Amma Bhagavan எப்போதும் என் தந்தையே தன்வந்திரி பகவானாக இருந்து, குறிப்பாக அவரது பிரச்சனையான ஆரோக்கிய சூழ்நிலைகளின் போது காப்பாற்றி வந்துள்ளார்கள். நாங்கள் குடும்பத்துடன் ஸ்ரீ அம்மா பகவானிடம் அவர்கள் எங்கள் மேல் பொழியும் தெய்வீக அருளிற்காக எல்லையற்ற நன்றியுடன் இருக்கிறோம். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ Amma Bhagavan கி ஜெய்.